ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுக்காக நம்ம எடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தான் வாக்கிங் போகிறது. அண்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் ஒழுங்காக வாக்கிங் போவாங்க, அதுக்கப்புறம் இதை விட்டுருவாங்க. திரும்ப திடீர்னு ஞானோதயம் அந்த மாதிரி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, திரும்ப ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு வாக்கிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், எந்த மாதிரி வாக்கிங் போனோம் அப்படின்னா நம்ம பிரேக் எடுக்காமல் வாக்கிங் போவோம், அதுக்கான டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் எட்டு டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். இந்த எட்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல் விஷயம், நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட பர்பஸ் ஆஃப் வாக்கிங். நீங்கள் எதுக்காக வாக்கிங் போகிறீங்க அப்படிங்கிற பர்பஸை ஃபஸ்ட்டு கிளியராக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நார்மல் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இருந்தால் போதும், ஜஸ்ட் நான் மெயின்டைன் பண்ணணும், என் ஹெல்த்தில் நான் நான் நல்லா தான் இருக்கேன், வெயிட்லாம் கரெக்டாக தான் இருக்கேன், ஜஸ்ட் அதை மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறேன்னா, இல்லை உங்களோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக வாக்கிங் போகிறேன்னா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரெண்டாவது டைம் அண்ட் டியூரேஷன். ஏன்னா இப்போ நீங்கள் வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அண்ட் எவ்வளோ நேரம் நீங்கள் வாக்கிங் போக போகிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கணும். ஒரு சிலர் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சா அஞ்சு மணிக்கு போவாங்க, இல்லாட்டி ஆறு மணி, இல்லை ஏழு மணி, இல்லை ஒம்பது மணி. ஸோ அவங்க எப்போ எந்திரிக்கிறாங்களோ அப்போத்துலேருந்து வாக்கிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வாக்கிங் இப்போ நீங்கள் அஞ்சு மணிக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அண்ட் அந்த டியூரேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா half an hour, one hour அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டியூரேஷனில் தான் நீங்கள் வாக்கிங் போகணும். ஒரு நாள் அஞ்சு நிமிஷம் போயிட்டு இன்னொரு நாள் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போகிறதுங்கிறதும் ரொம்பவே தப்பான விஷயமா இருக்கும். அந்த தேர்ட் டிப் என்ன அப்படின்னா உங்களோட route and place, walking place அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு இப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் நான் போனதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஸ்டேஷன் வரும். ஸோ நான் அங்கே தான் வாக்கிங் போவேன். ஸோ என்னோடய ரூட்டும் என்னோடய பிளேஸும் வந்து ரொம்பவே நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அண்டு என்ன அப்படின்னா இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் தெரியும், நீங்கள் எந்த ரூட்டில் போகிறீங்க, எந்த இடத்துல வாக்கிங் போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்பவே சேஃபான ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் நீங்கள் போகிற ரூட்டும் அந்த வாக்கிங் பிளேஸும் ரொம்ப கன்வீனியண்ட்டான இடமா இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கணும். ஓகேவா? அண்டு நாலாவது டிப் வந்து என்ன அப்படின்னா உங்களோட ட்ரெஸ் கோட் ரொம்பவே முக்கியம். அண்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் போகும்போது இந்த ஸ்லீ ஸ்லிப்பர்ஸு, ஹீல்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ஷூஸ் போடுறது தான் ப்ரிஃபரபுளாக இருக்கும். அந்த ட்ரெஸ் கோடும் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டான ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு ட்ரெஸ்லேயே அப்படியே போவாங்க. மேபி நீங்கள் வந்து நைட்டு ட்ரெஸ் தான் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிறதா நீங்கள் நினைக்கலாம், பட் அது மற்றவங்களுக்கு ரொம்பவே இன்கன்வீனியண்ட்டான ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நைட் ட்ரெஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நீட்டான ட்ரெஸ் கோட் is enough. So இந்த நாலு விஷயங்களும் வந்து உங்களோட ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா இப்போது நீங்கள் வந்து ஒரு forty five minutes work walking போக போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. ஸோ அஞ்சே முக்கால் வரைக்கும் நீங்கள் வாக்கிங் போகிறீங்க.
என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வாக்கிங் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால எடுத்த உடனே ஃபுல் ஸ்பீடில் நீங்கள் இறங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மீடியம் ஸ்பீடில் நீங்கள் நடங்க. ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் நடந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்கள் உடம்பு வந்து அதுக்கேற்ற மாதிரி ரிலாக்ஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் நல்ல ஸ்பீடாகவே நடக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நல்லா ஸ்பீடாக நடந்துட்டீங்க அப்படின்னா முடிக்கும் போது ஒரு டென் மினிட்ஸ் வந்து மறுபடியும் ரிலாக்ஸாக கொஞ்சம் மீடியம் ஸ்பீடில் நீங்கள் நடக்கிறது தான் கரெக்டானதாக இருக்கும். எடுத்த உடனே ஃபுல் ஸ்பீடில் நடக்கிறதும் தப்பு, அந்த ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் ஸ்லோவாகவே நடக்கிறதுமே தப்பான விஷயமா தான் இருக்கும். ஸோ நீங்கள் நடக்கும்போது இந்த விஷயத்த நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கீங்க, that means வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் நீங்கள் வாக்கிங் போயிட்டுருக்கீங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட வாக்கிங் எஃபிஷியன்சியை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் நடக்கிறீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் ஸ்லோவாக நடக்கிறீங்க, லாஸ்ட் டென் மினிட்ஸ் ஸ்லோவாக நடக்கிறீங்க, இடைப்பட்ட அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஸ்பீடாக நடக்கிறீங்க. அப்படின்னும் போது உங்களோட அந்த டிஸ்டன்ஸ் கொஞ்சம் டைமில் உங்களோட டிஸ்டன்ஸுங்கிறது அதிகமாக இருக்கணும். ஆர் இப்போ நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கிலோமீட்டர் நீங்கள் நடக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸே ஒரு ஃபோர் மினிட்ஸில் three minute three and half மினிட்ஸில் நீங்கள் முடிக்கிற மாதிரி நீங்கள் உங்களோட வாக்கிங் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு ஓவராலாக உங்களோட டோட்டல் பாடி ஃபுல்லாகவே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இடுப்பு, உங்களோட தொடை, உங்களோட கை, இந்த மசில்ஸ் எல்லாமே சூப்பராக எஃபெக்டிவாக ரொம்ப ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகுங்க. ஸோ உங்களுக்கு அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் நடக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பீட் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா அசைவே இல்லாமல் அதிர்வே இல்லாமல் அழுங்காமல் போயிட்டு அழுங்காமல் வந்தீங்கன்னா எந்த ஒரு பெருசாக எந்த உங்க உங்களுக்கு எஃபெ எஃபெக்ட் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாக்கிங் வந்து ஸ்பீட் பண்ணணும். அதுவும் நம்ம இப்போ சொன்ன மாதிரி அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நடந்தீங்க அப்படின்னா நல்லா எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தது செவன்த்து டிப் என்ன அப்படின்னா, ஓகே நம்ம எல்லாம் நடந்து முடிச்சாச்சு, நம்ம வாக்கிங்கை முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பாங்க. பக்கத்தில் டீ ஷாப் இருந்துச்சுன்னா அங்கே போவாங்க. போனீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மில்க் இல்லாத tea, black tea, black coffee அந்த மாதிரி சாப்பிடுங்க. அதுவும் நாட்டு சக்கரை அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுங்கள். அண்டு முக்கியமாக பண்ணுறக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா, ஒரு டீ மட்டும் சாப்பிட்டா கொஞ்சம் இன்கம் ஃபுல்ஃபில்லாக இருக்காதுல்ல. ஸோ ஒரு வடை சாப்பிட்டுட்டு வந்து டீ குடிப்போம் அப்படின்னு நிறைய பேர் இந்த தப்பு நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ஒரு வடை சாப்பிட்டு டீ குடிக்கக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்கக்கூடாது. ஓகேவா? டீ மட்டும் தான் குடிக்கணும்னா டீ மட்டும் தான் குடிக்கணும். வடை, போண்டா, அப்பம் அப்புறம் காலையிலேயே சு அஞ்சு மணிக்கே எல்லா டீ கடையிலும் போட்டுடுறாங்க. ஸோ அந்த தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ண எஃபெக்ட் அத்தனையுமே வேஸ்ட்டாக போயிடும். ஓகேவா? அண்ட் ஃபைனலான டிப், எயித்து டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா வந்த உடனே உங்களோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்கில் போய் இறங்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட டெய்லி ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் நீங்கள் ஹோம் மேக்கராக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது வந்த உடனே அப்படியே கிச்சனில் போய் இறங்கி சாமானெல்லாம் எடுத்து போட்டு சமைக்கிறது அந்த ஸ்ட்ரெயினுக்கு கூட நீங்கள் உடனே போகாதீங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா உங்களோட டெய்லி ஒர்க்கில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ that இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாக்கிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்டு தடைப்பட்டு போகாமல் நீங்கள் வாக்கிங் போகலாம். அண்டு நீங்கள் போகிற இடத்தோட உங்களை வந்து நல்லா லிங்க் பண்ணிக்கோங்க. கம் கனெக்ஷன் ஒரு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பிடிச்ச இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணி நீங்கள் போகிற வாக்கிங்கை நல்லா ரசித்து பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வாக்கிங் போகும்போது உங்களுக்கு பிரேக்கே வராது. என்ன மழை பெஞ்சாலும் இல்லை பனி அடித்தாலும் வந்து இல்லை இல்லை நம்ம வாக்கிங் போயே ஆகணும் அப்படிங்கிறது உங்கள் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களை இழுத்துட்டு போயிடும். தட் உங்களோட வாக்கிங் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உங்களுக்கு மைண்டும் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். காலையில் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எந்த தாட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்காக பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது ஓவராலாக ஒரு பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ I think இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்த அந்த எட்டு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். I think இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம motivation myself சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் motivation myself ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம். Tata, bye bye, take care and all the best for your weight loss journey.